இயேசுவையே துதி செய் நீ மனமே இயேசு. மாசணுகாத பராபர வஸ்து, மாசணுகாத பராபர வஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து. இயேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய். அந்தரவாந்தரையுந்தருதந்தன், அந்தரவாந்தரையுந்தருதந்தன், சுந்தர மிகுந்த சவுந்தரநந்தன், சுந்தர மிகுந்த சவுந்தரநந்தன், இயேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய்.
இதோ ராஜாக்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்களெல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்தில் நேராக்கி எடுத்து கர்த்தருக்கு ஸ்தோத்தரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
சரி, நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளாகிய நாங்கள் குடும்பமாய் இவரே இந்த நாளை நினைத்து உமக்கு நன்றி செலுத்தும்படியான கிருபை தந்த தயவுக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இதை பொறுத்து ஒரு நாளிலே கர்த்தாவே இயேசுவினை பெற்றோருக்கு பிள்ளையாய் நீர் கொடுத்தீர். இவனை அவன் பிறப்பிலிருந்து கர்த்தாவே அவன் கர்த்தாவே இந்த நாள் வரை நீர் ஆச்சரியமாய் அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்திக் கொண்டு வருகிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி. தேவனே, அவன் கர்த்தாவே பிறந்த காலங்களிலே கர்த்தாவே எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் ஆற்ற அந்த தேவன் இந்த ஜெபத்தை கேட்டு என கர்த்தர் அதை ஈர்த்து ஆசீர்வதித்து அதை கிருபையா.
ஈவாய் தந்தீர். உமக்கு கோடான் கோடி நன்றி. தொடர்ந்து பிள்ளை நீரே பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி போஷித்து பராமரித்து பாதுகாத்து 13 ஆண்டுகள் கர்த்தாவே சுகத்தோடு காத்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 14வது ஆண்டிலும் இதனை பிறந்த நாளை இந்த மகிழ்ச்சியோடு ஆராதிக்க நான் உமக்கு நன்றி செலுத்த என் தேவன் கொடுத்த கிருபைக்கு நன்றி. இந்த நாளும் இந்த ஆண்டும் பிள்ளைக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தொடர்ந்து இப்படிப்பட்ட பிறந்தநாட்களை அதிகம் அதிகமாய் காண என் தேவன் கிருபை செய்யும். தீர்க்காயுசை கொடும், நோயற்ற வாழ்க்கை கொடும், சரீர சுகங்களும் உலக ஞானத்தாலும் இருக்கட்டும். இரத்த கொடி மூடி மறைத்து காத்துக்கொள்ளும். எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் எந்த வாகனத்தை ஓட்டினாலும் தேவன கரம் உங்களை வேறெடுத்து காத்துக்கொள்ளுமா கெஞ்சனை அமையப்படட்டும். தேவனே பெற்றோரை நேசித்து அன்பூர்ந்து கீழ்ப்படிந்து நல்ல நடக்கையில் வளர கிருபை செய்யும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுடைய ஞானத்தை கொடுத்து பிள்ளைகள் பெற்றோரும் பெற்ற பிள்ளை மகிழ்ந்து கிருபை செய்யும். ஆவியார் கொண்டாட்டும். தேவனே அவனுக்கு கொடுத்திருக்க சகோதரனுக்காக நன்றி செலுத்துகிறேன். எப்படினோடு கரம் இருக்கட்டும். அண்ணனும் தம்பியும் சகோதர அன்பில் ஐக்கியத்தில் ஒருமனப்பட்டவராய் வளர கிருபை செய்யும். பிள்ளைகள் பெற்றோருக்கு சாட்சியாய் உமக்கு மகிமையாய் வளர்ந்து வர கர்த்தர் கிருபை செய்யும். பிள்ளை வேறெடுத்து காத்தும் தெய்வ கரம் கூட இருக்கட்டும். தேவனே கர்த்தாவை தொடர்ந்து பிள்ளை படித்து எதிர்கால வாழ்க்கை ஒரு நல்ல வேலையில் அமர்ந்து மனைவியோடு கூட சந்தி சந்தை வாழ தேவன் கிருபை செய்யும். பிள்ளைகள் கர்த்தாவை பெற்றோர் ஊழியத்தின் நிமித்தம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு உம்மாலே கனம்பெற்ற பிள்ளைகளாய் குடும்பமாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும். உற்றார் என்பதற்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு கர்த்தர் காத்துக்கொள்ள இந்த நாளிலும் உமக்கு நன்றி சந்தி சந்தியாய் உமக்கு உமக்கா உமக்கு வாழ ஒரு ஆத்ம ஆலோசனை சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். கரம்பற்றி நடத்தும் உமக்கும் உண்டாகட்டும். மீண்டும் நாட்கள் காண கிருபை செய்யும். உமக்கே சகல துதி கனம் உண்டாகட்டும். இயேசு நாமத்தில் இருக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே.
ஆமென்.
ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி.
நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் ஹல்லேலூயா.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. அதிசயமானவனை, அதிலும் மேலானவனை. அதிசயமானவனை, அதிலும் மேலானவனை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை.
கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில், கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில் ஆறுதல் தேறுதல் அளித்திட்ட மாறாத இயேசு.
ஸ்தோத்திரம் செய்வேனே ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக்க இம்மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக்க இம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.